எனக்கென ஏற்கனவே பிறந்தவளிவளோ.
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
எங்க வீட்டுல ஒருத்தரையும் காணோம்.
அத்தை வாங்க வாங்க.
ஏன் மருமவளே, எங்க அக்கா எப்படி போய் வலிக்கூட்டு விழுந்தா? நீ இருந்துமா இப்படி எல்லாம் நடந்துச்சு?
எனக்கு எப்படி தெரியும்? எல்லாம் உங்க மவனை கேட்டாதான் தெரியும்.
ஏன் மருமவளே சொல்லு, ஏதாவது சொல்லு, எங்க அக்கா எப்படி இருக்கிறா?
அத்தை அத்தை கவலைப்படாதீங்க, அத்தைக்கு ஒன்றும் இல்லை, அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. ஆமா, வலிக்குட்டு விழுந்தது உங்களுக்கு யார் சொன்னது?
யார் சொல்லுவா, என் சின்னம்மாவை சஞ்சய் தான் சொன்னேன்.
அப்படியா? அவர் என்னன்னு சொன்னார் உங்ககிட்ட?
அம்மா இப்படி வலிக்குட்டு விழுந்துட்டாங்க சித்தி அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுதா. பையனோட அழுகை கேட்கலையே அடி பழமா இருக்குமோன்னு பயந்துக்கிட்டு வர்றேன் நான். ஆனா நீ இத்தனை கேள்வி கேட்டுட்டு இருக்கிற, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னியா? எங்க அக்கா எப்படி இருக்கிறா?
டாக்டர் வந்து பார்த்துட்டு போனாங்க அத்தை. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு அங்கேயும் இங்கேயும் நகர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரே கடையில் படுத்திருக்கோன்னு ஆயின்மெண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. இடுப்பு சுளுக்கு மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அத்தை தான் ரொம்ப வலிக்குதுன்னு கத்திக்கிட்டே கிடக்குறாங்க. சரி வாங்க போய் அத்தையை பார்க்கலாம். அத்தை அத்தை.
ஆட வேண்டாம் மருமவளே, எதுக்கு போய் அக்கா வெளுப்பிக்கிட்டு இருக்க? அக்கா தான் நல்லா தூங்குறாள்ல, தூங்கட்டும்.
அத்தை இது சாப்பிட்ற டைம், எந்திரிச்சு சாப்பிட்டு மாத்திரை போடணுமில்ல, எதுக்கு அத்தை எழுப்பியே விடுவோம்.
யாரு? தங்கம்மா, தங்கம்மா, என் நிலைமைய பாத்தியா நீயே? அழுவாதக்கா, ஏன் அப்படி போய் உளுந்தீங்க? பார்த்து போனா தானே ஆகு. தம்பி சொன்னான் வலிக்கு விட்டு உளுந்துட்டீங்களாமே. அவன் அப்படியா சொன்னா? என்ன ஆட்டம் போட வைக்கிறேன்னு சொல்லி கீழே ஓட்டுட்டானே தங்கம்மா. அழுவாதீங்க அக்கா, சரியா போயிரு. டாக்டர் வந்து பார்த்தாங்களே, என்ன சொன்னாங்க? அது ஏன் கேட்குற நீ? அவன் என்ன கீழே தள்ளி போட்டது இல்லாமல் எல்லாத்துக்கிட்டையுமே நான் பாத்ரூமில் வலிக்கி விழுந்துட்டேன் வலிக்கி விழுந்துட்டேனே சொல்லிட்டு திரியிறானே.
ஐயோ, ஒன்று தான் ஒப்பாரி வச்சுட்டு இருக்குதுன்னு பார்த்தா துணைக்கு இன்னொன்று வந்துருச்சே. என்னக்கா நீங்கள் எது கேட்கல? உங்கள் பெரிய மாமியார அமைதியாக வந்து தனியாக நிற்கிறீங்க.
சரி, கேட்டால் கிடக்குது. அத்தை, நீங்களே இப்படி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா பெரியத்தை கஷ்டப்படுவாங்கல்ல. நீங்கள் கொஞ்சம் ஆறுதலாக பேசுங்க. நீங்களே கண்ணீர் ஊற்றிக்கிட்டு இருக்காதீங்க, நல்லாவா இருக்குது இதெல்லாம். பேசாமல் இருடி நீ முதல்ல. எங்கள் அக்கா எவ்வளவு வருத்தத்தில் சொல்லிக்கிட்டு இருக்குது, நீ எதுக்குடி இப்போ வந்து நொய்யி நொய்யுங்கிற? அதானே மாமியார் வலிக்குட்டா மருமகளுக்கு கொண்டாட்டமாக தான் இருக்கும் போலையே. நானும் இப்போ அப்படி சொன்னேன்? நான் சொன்னது அவங்களுக்கு ஆறுதலாக பேசுங்கன்னு. நீங்கள் ஏன் இப்படி எல்லாம் தப்பாக எடுத்துக்கிறீங்கன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது.
காப்பியை குடிங்க.
சீக்கிரமாக சரியாயிரு உடம்பு, மாத்திரையெல்லாம் கரெக்டாக சாப்பிடுக்கா.
ஏக்கா, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத. பிந்துவை விட்டுட்டு வேற ஏதாவது பிள்ளை நம்ம வயனுக்கு பார்க்கலாமா? ஏன் அப்படி சொல்கிறதங்கம்மா? நம்ம உள்ளையா இருந்த கம்முன்னு போயிருந்தான்னு நான் வள்ளி கொழுந்தியால கேட்டேன். இல்லைக்கா, அந்த புள்ளைய கேட்டுட்டு வந்த அடுத்த நாளே நீ வலிக்குட்டு உழுகிற. இதெல்லாம் பார்க்கையில எனக்கு என்னமோ கொஞ்சம் சரியில்லைன்னு தோணுது. அதனால தான் சொல்கிறேன். இவங்க போய் வலிக்குட்டு விழுந்ததுக்கு அந்த பிள்ளைய ஏன் குறை சொல்கிறீங்க? எல்லாம் அவங்கவுங்க வாத்து நடந்தா தானே ஆகு. நீ முதல்ல கம்முனு ஓ, எங்களுக்கெல்லாம் தெரியும். பெரியவங்க பேசும்போது குறுக்க வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கிற என்ன வழக்காது?
என்ன கொழுந்தனாரே, தனியா உட்காந்து என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? என்ன பிந்துவை பத்தியா?
ஆமா அண்ணி, பிந்து அவங்க அண்ணா இன்னைக்கு வந்து கூட்டிட்டு போனாரு. அப்ப அந்த லூசு பையன் இருக்கான்ல சஞ்சய், அவங்க கூட நின்று பேசிட்டு இருந்தா. அதான் என்னவா இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன அன்னிக்காரியும் கொழுந்தனாரு தனியாக ரகசியம் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லாத்த, சும்மாதான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம்.
அப்படியா? ரகசியம் பேசுறீங்களோ நீயும் கொழுந்தனாரும்?
ஐயையோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா யதார்த்தமாக தான் பேசிட்டு இருந்தோம். அதை வந்து அத்தை அப்படி கேட்குறாங்க.
ஓஹோ, எனக்கு ஒரு டம்ளர் காப்பி கொண்டாரியா?
கவினு, நம்ம ராகுலுக்கு சீக்கிரமாக ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வச்சிடணும். என்னன்னு தெரியல, இப்போ அவன் நடவடிக்கையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சரியில்லை. வேலைக்கு போகிறத பற்றி பேசுகிறான், கொஞ்சம் பொறுப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது. நாமளும் அதுக்கேற்ற மாதிரி சீக்கிரமாக கல்யாணத்தை முடித்தோம்னா அவனுக்கு இன்னும் கொஞ்சம் பொறுப்பு வருமில்ல.
சரிம்மா, அப்ப நம்ம புரோக்கர்கிட்ட சொல்லி பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
அது எதுக்கு புரோக்கர்கிட்ட சொல்லி தேடிக்கிட்டு, நம்ம சொந்தத்துக்குள்ளேயே ஏதாவது இருந்தால் பார்ப்போம்.
ஏதாவது பொண்ணு கைவசம் வச்சிருக்கிறியா என்ன? கம்முன்னு உன் கொழுந்தனாருக்கு உன் தங்கச்சியை கொடுத்தா நல்லா தான் இருக்கும். ஆனால் உங்கள் அம்மா அப்பா தான் யோசிக்கிறாங்களே.
அத்தை, அப்பாவும் அம்மாவும் கொழுந்தனாரை பற்றி யோசிக்கல. ஒரே வீட்டுக்கு ரெண்டு உள்ளே கொடுத்து என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. இங்கேயும் அக்கா தங்கச்சி சண்டை வந்துக்கிட்டு இருந்தா நல்லாவே இருக்காது பாருங்க. அதனால தான் யோசிப்பாங்களா இருக்கு.
அம்மா, எனக்கு இவ சொல்றது சரிதான் படுது. கம்மன் நம்ம சொந்தத்துக்குள்ளேயே வாக்கலாம் புள்ளைய. ஏன்னா இவனை பத்தியும் தெரிஞ்சதா இருக்கு. நாமளுமே விசாரிக்க வேண்டியதில்லை பாருங்க.
சரிடா, அப்போ சொந்தத்துக்குள்ளேயே தேடி பார்ப்போம். செட்டாச்சுன்னா அப்போ முடிச்சிருவோம், இல்லாட்டி வெளியில தான் பார்க்கணும்.